ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு ஒரு மண் கலவை ரெடி பண்ணுவோம். இங்க பாருங்கள் வியூவர்ஸ், நித்திய மல்லியை நிறையா மொட்டு வரும் சொன்னேன்ல, பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எல்லா தளிர்லுமே மொட்டை அடிச்சிட்டாங்க. எல்லாம் பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதான் எல்லாம் எப்போவுமே என்ன செய்யணும், செடி பூத்து முடிச்சோன்னு என்ன செய்யணும், கட் பண்ணி விட்டணும். நமக்கு எவ்வளோக்கெல்லாம் கட் பண்ணி விட்றோமோ அவ்வளோக்கெல்லாம் செடியெல்லாம் என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். அதுவும் இல்லாமல் வியூவர்ஸ், நான் கொஞ்சம் செடியெல்லாம் கட் பண்ணி செஞ்சு ஒதுக்கி விட்ருக்கேன். இந்த பாருங்க, இந்த மிளகா செடி கூடையில் வச்சுருந்தேன்ல, இந்த அந்த ஓரத்தில் வச்சுருந்தேன் பாருங்க, அந்த இதை எடுத்து என்ன செஞ்சுட்டேன், இந்த தரையில் நட்டுட்டேன். இலையெல்லாம் அவ்வளோ பொடுசு பொடுசாக இருக்குன்னு பாருங்கள். நான் தரையில் வச்சேன்னா சரி, பெரிய இலையாக வரும், காய் நல்லா காய்க்கும். அது மாதிரி சின்ன க்ரோ பேக்கில் இருந்துச்சுல, அதுலேருந்து மிளகா செடியும் தரையில் எடுத்து நட்டு விட்டேன். குடமிளகா தூக்கி வெயிலில் வச்சாச்சு அந்த ஓரத்தில். கொஞ்சம் பப்பாளி இலையெல்லாம் பாருங்கள், ஃபுல்லும் இந்த இடத்துல ஃபுல்லும் கட் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் ஒரு காய் வேறு வருது பப்பாளியில், புதுசாக ஒரு ரெண்டு மூணு காய் வருது. அதனால் எல்லாத்தையுமே இலையை நிறைய கட் பண்ணால் தான் காய் கொஞ்சம் திரட்சியாக வரும். இந்த மிளகா செடிக்கெலாம் வெயில் இல்லாமல் என்ன செய்யும், நிறைய காய்க்க மாட்டேங்குது. அதனால் முருங்கை கன்று அந்த இடத்துல இருந்து சாஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு சின்ன கன்று வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இந்த பாருங்கள், இந்த ஓரத்தில் கீழே தரையில் நட்டு விட்ருக்கேன். இன்னும் இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா செழிப்பாக வருவாங்க. வந்த இதெல்லாம் ஆறு மாதத்த காய், ஆறு மாதம் கூட காய்ச்சிக்கிட்டே இருக்கிறது. இங்கே வந்து காய்க்கவே இல்லை. இங்கே வந்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அதை நல்லா வேர் பிடிக்கிற இடமா பார்த்து ஊனியிருக்கேன். அது கருவேப்பிலை கன்றுக்கிட்ட இருந்துச்சு, அங்கிட்டு கொய்யா கன்று வேறு இருந்துச்சா, அதனால் அதால் வேர் விட முடியலை. அதனால் அதை எடுத்து என்ன செஞ்சுட்டேன், இங்கிட்டு நட்டு விட்டுட்டேன். இந்த இடத்துல இந்த செடியெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்தியிருக்கேன். கொஞ்சம் போக வர நமக்கு இடம் வேணும்ல, அதனால் எல்லா செடியிலுமே இந்த கிளைகளெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்ருக்கேன். எல்லாம் ஃபுல்லாக நிழல் படுதா, அது மாதிரி ரெண்டு தொட்டியை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருந்தது ஒரு காராமணி தான் இருந்துச்சு ஒன்று, அது ஒன்று. கீழே ஒரு தக்காளி செடியாக ஏதோ ஒரு செடி இருந்துச்சு. இந்த செடியை எங்கள் மாற என்ன செஞ்சிட்டாரு, கீழே தள்ளி விட்டுட்டாரு. ஒரு எலியை பிடிக்க போகிறேன்னு தள்ளி விட்டு உடச்சிட்டாரு. அதனால் ஒரு மிளகா கன்றை எடுத்து வச்சுருக்கேன். அந்த வாழ இதில் இருந்துச்சு பாருங்கள், கத்திரிக்காய் மிளகா கன்று இருந்த மிளகா கன்று இருந்த மண்ணை எடுத்து இந்த வெண்டைக்காய் செடிக்கு மண் காணலை, அந்த மண்ணை இதுக்குள்ளே தட்டி விட்ருக்கேன்.
எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி விவர்ஸ், இதில் வந்து நம்ம மாயன் கீரையும் பாவக்காய் செடியும் வந்து படர்ந்து கிடந்துச்சுல, அதை எடுத்துட்டேன். அதை எடுத்தங்க பாருங்கள், அந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு மாயன் கீரை, இங்கனக்குள்ள ஒரு மாயன் கீரை, ரெண்டு செடி வச்சாச்சு. ரெண்டு செடியில் வர்ற இலைகளை நமக்கு என்ன செய்யும், ஒரு நாளைக்கு போதுமான காய்கறிகளாக இருக்கும். இதில் நம்ம நம்ம உரம் போ விதை போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் முளைச்சி வரையும் இதில் எடுத்து நட்டு விட்டுறணும். மல்லிகை செடியை கட் பண்ணி விட்டோம்ல விவர்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஒரு தளிர், இந்த குட்டி குட்டியாக தளிர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தெரியுதான்னு பாருங்கள், எல்லா இடத்துலையுமே தளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சாயங்காலம் சாயங்காலம் கொஞ்சம் மழை துளி விழுதா. கிளாடியஸ் பல்பு அடுத்து ரெண்டு பூ பூத்துட்டாங்க பாருங்க, எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். ரோஸ் குச்சி எடுத்து கீழே வச்சோம்ல விவர்ஸ், அதுலேயும் பாருங்கள் குட்டி குட்டியாக தளிர் வந்திருக்கு பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். எல்லா குச்சியுமே தழுக்குது. அதனால் இந்த சேப்புங்கிற பொடி வாங்கி நீங்களும் ரோசா குட்டி ரோஜா பூவை கட் பண்ணி வச்சு புதுச்செடி உருவாக்குங்க. மல்லிகைப்பூ பாருங்கள், இதில் மொட்டு வராது. இது வந்து ப இது அடுக்கு மல்லி, ரோஜா மல்லி. ரோஸுமே நிறையா பூத்துருச்சு. எவ்வளோ தளிர் மொட்டு இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு இந்த காய்கறி கழிவு வச்சு மண் கலவை ரெடி பண்ணுறதை போடுறேன். Thank you.